எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் பலகாரம் சாப்பிட நியூஸ் பேப்பரை யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ இந்த மெசேஜ் உங்களுக்கானது தான். செய்தித்தாள்கள் செய்தி படிப்பதற்கு என்ற நிலையை கடந்து பல பயன்பாடுகளுக்கு உபயோகமாகுது அப்படிங்கிறது மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனால் அதில் சில வகை பயன்பாடுகளில் ஆபத்து இருக்குது என்று ஆய்வாளர்கள் எச்சரிக்கிறாங்க. அதில் ஒன்றுதான் செய்தித்தாளில் கை துடைப்பது. சிறிய ஓட்டல்கள், தெருவோர கடைகளில் சாப்பிட்டு கை கழுவி கை கழுவிய பின்னாடி ஈரமான கைகளை துடைப்பதற்கு பழைய செய்தித்தாள்களை கத்தரித்து வச்சிருப்பாங்க. அவற்றில் நம் கைகளை துடைக்கும் போது நமது உடலுக்குள் காரியம் சென்று விடுது. செய்தித்தாளில் செய்தித்தாளின் அச்சுமையில் காரியம் உள்ளது. அது உலர்வாக இருக்கும் வரை எந்த பிரச்சனையுமே இல்லை. தண்ணீர் பட்டால் பிரச்சனை தான். இது கூட பரவாயில்லை. பலரும் வடை, பஜ்ஜி, போண்டா போன்ற எண்ணெய் பலகாரங்களில் உள்ள எண்ணெயை வெளியேற்ற செய்தித்தாளை பயன்படுத்துவாங்க. இது அதைவிட மிகப்பெரிய ஆபத்து. காரியம் நேரடியாக உணவு குழாய்க்குள் சென்றுவிடும். காரியம் உடலுக்குள் சென்றால் அது சிறுநீரகம், கல்லீரல், எலும்பு வளர்ச்சி, தசை வளர்ச்சி என்று எல்லாவற்றையும் பாதிக்கும். இப்படி கெடுதல் விளைக்கும் சில பொருட்கள் உடலுக்குள் சென்றால் காலப்போக்கில் அது கழிவாக வெளியே வந்துடும். ஆனா காரியத்தின் கதையே வேறு. அது கழிவாக வெளியே போவே போவாது. தொடர்ந்து காரியம் உள்ளே போக போக சேர்ந்து கொண்டே போகும். கெடுதல் கூட கூடிக்கொண்டே போகும். நிறைய பேர் காரியம் என்றால் அது ஈயம், அலுமினியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறு. காரியம் வேறு, ஈயமும் அலுமினியமும் நமக்கு கெடுதல் தராத உலோகங்கள். எவர் சில்வர் பாத்திரங்கள் வருவதற்கு முன்பே நமது சமையல் அறைகளை ஆட்சி செய்தவை ஈயம் பூசப்பட்ட பித்தளை பாத்திரங்களும் அலுமினிய பாத்திரங்களும் தான். அதனால அவை கெடுதல் கிடையாது. காரியம்தான் கெடுதல். முன்பெல்லாம் பெட்ரோலில் கூட காரியம் இருந்தது. அது வாகன புகை மூலம் காற்றின் வழியாக மனித நுரையீரலுக்குள் தஞ்சமடைந்தது. இப்போது பெட்ரோலில் காரியம் நீக்கப்பட்டு விட்டது. சில உலோகங்கள் ஓரளவுக்கு உடலில் உடலில் இருக்கலாம், அது கெடுதல் தராது என்பாங்க. ஆனா காரியம் சிறிதளவு உடலுக்குள் சென்றாலும் சென்றாலும் கூட கெடுதல் தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இனி வ இனி யாராவது வடை போண்டா பஜ்ஜி பேப்பரில் வச்சு சாப்பிடாதீங்க, நியூஸ் பேப்பரில் வச்சு சாப்பிடாதீங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.